ஈரோடு கிழக்கு தொகுதி வாழ் வாக்காளர் பெருமக்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ்நாடு முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நலச்சங்கத்தின் நிர்வாகிகளின் சார்பாக உங்களுக்கு பணிவான வேண்டுகோள். இதுநாள் வரை தங்களது விலைமதிப்பற்ற வாக்குகளை எத்தனையோ அரசியல் தலைவர்களுக்கு அளித்திருப்பீர்கள். எத்தனையோ தலைவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் வந்து உங்களது தொகுதியை ஆண்டிருப்பார்கள். இருப்பினும் தங்களது தொகுதியின் அடிப்படை வசதிகள் நிறைவேறி உள்ளதா அல்லது தங்களது வாழ்வின் அடிப்படை உரிமைகள் மீட்கப்பட்டதா என்றால் பதில் கேள்விக்குறிதான். ஓட்டு கேட்கும் போது மட்டும் உங்களை சந்தித்து போலியான சிரிப்பை காட்டி கவர்ச்சியான வாக்குறுதிகளை அளித்து உச்சக்கட்டமாக தங்களது விலைமதிப்பற்ற வாக்கிற்கு 500, 1000 என்று விலை நிர்ணயித்து 5 ஆண்டிற்கு தங்களது கேள்வி கேட்கும் உரிமைகளை பறித்தும் தொகுதி பக்கமே தலை காட்டாமல் தொகுதியின் பல பணிகளை முடித்துவிட்டதாக டாக்குமெண்ட்ஸை தயார் செய்து சம்பந்தப்பட்ட அரசு நிர்வாகத்திடம் பணம் பெற்று தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு வாக்களித்த மக்களின் வாழ்க்கை தரம் மட்டும் உயராமல் அப்படியே உள்ளது. இதற்கெல்லாம் காரணம் வாக்களிக்கும் போது நாம் சரியான தகுதியான சேவை மனப்பான்மையுடைய நபரை தேர்ந்தெடுக்காதது மட்டும்தான். மேலும் நமது வாக்கை 5 வருடத்திற்கு அடகு வைத்துவிட்டு வாய் பேச முடியாத, எதிர்த்து கேள்வி கேட்க முடியாத ஊமைகளாக இருக்கும் தவறை இம்முறை செய்யாமல், அரசியல்வாதிகளின் வஞ்சக சூழ்ச்சியில் சிக்காமல், ஓட்டை விற்காமல் நம்பிக்கையான நபரை தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் தங்களது தொகுதி வளர்ச்சி பெறும், தங்களது வாழ்க்கை தரமும் முன்னேறும். தமிழகத்திற்கே ஈரோடு கிழக்கு தொகுதி ஒரு முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்பதற்காகவே இம்முறை முன்னாள் படைவீரர் திரு மதுரை விநாயகம் அவர்கள் தேர்தல் களத்தில் இறங்கி தங்களை சந்தித்து வருகிறார். அவரிடம் தங்களது வாக்கை விலை கொடுத்து வாங்க பணம் இல்லை, ஆனால் சமூக சேவையாற்றும் நல்ல குணம் உள்ளது. அவரது எளிமையான அணுகுமுறையே இதற்கு சான்று. மேலும் அவர் தொகுதியின் ஒவ்வொரு குறைபாடுகளையும் தேவைகளையும் நன்கு தெரிந்து வைத்திருக்கிறார். அதற்கான தீர்வுகளையும் வழிமுறைகளையும் நன்கு ஆராய்ந்து வைத்திருக்கிறார். எனவே மக்களே, இம்முறை தாங்கள் தங்களது தொகுதியின் வளர்ச்சிக்காகவும் தங்களது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு அழைத்த உடனேயே தொகுதிக்கு வரக்கூடிய சமூக சேவகர், இந்திய தேசத்தை காத்த எல்லைச்சாமிகளில் ஒருவரான முன்னாள் படைவீரர் திரு மதுரை விநாயகம் அவர்களுக்கு தங்களது பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் அளித்து அவரை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து தமிழக சட்டசபைக்கு அனுப்பி வையுங்கள்.
அங்கு இவரது சிம்ம குரல் உங்களது தொகுதியின் வளர்ச்சிக்காக ஓங்கி ஒலிக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இப்போது நீங்கள் செய்யும் வாக்கு மாற்றம் நாளை தமிழக அரசியலையே மாற்றியமைக்கும். ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். அரசியல் ஒரு சாக்கடை என்ற சொல் வழக்கு முறையை மாற்றி அரசியல் ஒரு புனிதமான ஒரு மக்கள் பணி என்று அனைவரும் ஏற்றுக்கொள்வதற்கு ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் முடிவுகள் ஒரு முதற்படியாக அமைய உங்களது முழு ஒத்துழைப்பை நாடுவது தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் நிர்வாகிகள். நம் வளர்ச்சி நம் கையில், நம் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி நம் கையில்தான் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். நான் இந்த காணொலியில் எடுத்துரைத்த கருத்து சரியென்று நினைப்பவர்கள் எனது Gajendran Reports YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தங்களது மேலான ஆதரவை தெரிவிக்க வேண்டுகிறேன். நன்றி. என்றும் மக்கள் பணியில் அக்கறையுடன் உங்கள் கஜேந்திரன், ஆவடி, சென்னை.
தோழர்களே, இந்த வீடியோவை ஈரோடு கிழக்கு தொகுதி மக்கள் ஒவ்வொருவருடைய வீட்டு வாயற்படியிலும் சென்றடையும் வகையில் அதிகமாக பகிரவும் தோழர்களே. மறவாதீர்கள், உங்களது வெற்றி சின்னம் தலைக்கவசம், தலைக்கவசம், தலைக்கவசம். தலைக்கவசம் உங்களது உயிர்க்கவசம் என்பதை மறவாதீர்கள் தோழர்களே.